வணக்கம். Welcome to Life Horoscope Spiritual. July மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ninth July two thousand twenty five. மூல நட்சத்திரம். இந்த நாள் முழுக்க மூல நட்சத்திரம் இருக்கும். அப்போனா தனுசு ராசி, பர்டிகுலராக மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். குருவுடைய பார்வையை விழக்கூடிய ராசி. ஸோ மூலம்ல பிறந்தவங்களுக்கும் தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கும் இது நல்ல நாள் தான். பொதுவாக இந்த நாள் நல்ல நாள், ஏன்னா புதன்கிழமை. இந்த நாள் அன்று என்ன பாசிட்டிவ், ரொம்ப பாசிட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சூரியன் பார்வை வந்து நேராக விழும், ராசி மேலே விழும். பதவிக்காக காத்திருக்கவங்க, முன்னேற்றத்துக்காக காத்திருக்கவங்க, பண வரவுக்காக காத்திருக்கவங்க, அதே மாதிரி ஒரு வேலைக்காக, ஒரு வாய்ப்புக்காக, ஒரு கல்விக்காக, ஒரு படிப்பு, எழுத்து, தேர்வு, ஒரு புது பொருள் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னா இந்த நாள் நல்லா இருக்கும், ரொம்ப ஃபேவராக இருக்கும். அதே மாதிரி தூர தேசத்துலேருந்து ஓவர்சீ மூலயமா, ஒரு ஃபோன் மூலயமா, இல்லை ஒரு மெயில் மூலயமா சில விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ண முடியும். அது ஒரு பாசிட்டிவான நியூஸும் கொண்டு வந்துடும். சுக்கிரன் சிக்ஸ்த் ஹவுஸில் எதிரிகளை நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் தெரியுது. ப்ளஸ் உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை, உங்களுக்கு என்னென்ன நோய்கள், அதெல்லாம் அப்படியே நிவர்த்தி பண்ணுற ஒரு நாளாகவும் தெரியுது. சனி ஃபோர்த் ஹவுஸில் ஒரு சிறு தடைகளை சந்திக்கலாம். பட் ஆனால் அது ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்ட் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சின்ன தடைன்னு வச்சுக்கலாம், அது ஒன்றும் பெருசாக இல்லை. பேர் ஃபேவராகவும் இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. செவ்வாய் மட்டும் பொசிஷனில் இல்லை. பொசிஷன் இல்லைன்னா அது கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு. அதனால் இந்த நாளில் என்ன அப்படின்னா, பக்தியில் ஈடுபட்டு பிரார்த்தனை செய்து நாளை தொடங்கினால் அருமையாக அமையும். இந்த நாள் என்று நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு வழிபாடு அல்லது வணங்குதல் அப்படின்னா, அனுமான், ஆஞ்சநேயர் அவரை வணங்கி துவங்கும் ஒரு சின்ன செயல் முழுமையான வெற்றியை அடையும். அதான் இந்த நாளுடைய விசேஷம். பெரிய மைனஸ் ஒன்றும் இல்லை. சாந்தமாக பொறுமையாக ஒரு பிரார்த்தனையோடு உங்கள் முயற்சி நீங்கள் செஞ்சால் சக்ஸஸ் ஆகும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் இது மாதிரி ஏதாவது காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸோடையோ இல்லை தசாபுத்தியில் சின்ன சந்தேகங்கள் இருக்குது, ஒரு வாய்ஸ் கிளிப் வேணும்னா வெல் ட்ரைன்டு ஜூனியர் அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்கள் அந்த சர்வீஸை எடுத்துக்கலாம். W W W dot life horoscope dot in. Thank you. வணக்கம்.